வாழ்க்கையில் சில தருணங்கள் நம்மை சோதிக்கக்கூடியதாக இருக்கும். நம்முடைய முயற்சிகள் பலவீனமாக்கப்படலாம். எதையும் செய்ய முடியாதது போல தோன்றும். இத்தகைய நேரங்களில் எல்லாம் நம்மை காக்கக்கூடிய ஒரே விஷயம் நம் கணபதியின் மீது நாம் வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கை, அந்த உள்ளத்தின் அழைப்பு. இதோ நம் கணபதி நம்மை அழைக்கின்றார், சந்தோஷப்படுவாய். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மிகப்பெரிய உதவி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது என்று. விநாயகரின் அருளில் விசித்திரமான சக்தி இருக்கின்றது. அவர் முன்பாக எதையும் மனம் உருகி நாம் வேண்டினோமானால் அதை நிச்சயம் கொடுக்கக்கூடியவராகவும் நம் வினைகளை தீர்க்கக்கூடியதாகவும் நம் நம்பிக்கைக்கு முதல் நாளிலிருந்தே நமக்கு வாழ்க்கை நெறிகளை கற்றுக் கொடுத்து நம் வாழ்விற்கான வெற்றியை கொடுப்பவராகவும் விளங்குகின்றார். கஷ்டம் என்று ஒன்று வந்தால் உடனே திடுக்கிடக்கூடாது. கணபதியினுடைய வாக்கு எப்பொழுதும் செயல்படத்தக்கது. நாம் எதை செய்ய வேண்டுமோ அதில் உறுதி காட்ட வேண்டும். இருபத்தி நான்கு மணி நேரம் என்பது அளவல்ல. நம் மனதில் விழுந்து அது ஒளி கணம். அது நம்முடைய வாழ்விற்கு வழிகாட்டும். நிச்சயம் உனக்கு தேவையான பேருதவி உன்னை வந்து சேரும். சிந்தனையை எப்பொழுதும் தூய்மையாக வைத்திரு. வாழ்க்கை நெறிகளில் மிகவும் முக்கியமானது அந்த சிந்தனை தான். அதை கட்டுப்படுத்தி உன்னுடைய அறிவை நீ மேம்படுத்தி கொண்டால் உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையும் தானாக உன்னுடைய வாழ்வை வந்து சேரும். நல்ல சொற்கள், நல்ல வார்த்தை, அது ஒவ்வொரு மணி துளிகளும் உன்னுடைய நாவிலிருந்து உதிரும் பொழுது அந்த ஒவ்வொரு வார்த்தையும் உன்னுடைய வாழ்விற்கு வித்தாக அமைந்திருப்பதால் வார்த்தை தூய்மை, வாக்கிய தூய்மை, மனதின் தூய்மை இவையெல்லாம் சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையை மென்மையாக்கும். பரந்த நெஞ்சம் சிறந்த வாழ்விற்கு வழியை கொடுக்கும். வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்கவில்லை என்றால் கூட அதை பொறுத்து கொண்டு இறைவன் நம் வாழ்விற்கு நன்மையை துவங்க ஆரம்பிப்பான் என்று நம்பி மன வளர்ச்சியை ஒவ்வொரு நாளும் மேம்படுத்தி கொள்ள வேண்டும். அன்பை பிரதானமாக வைத்து இறைவனை அணுகும் பொழுது அந்த அன்பிற்கு இறைவன் கட்டுப்படுகின்றான். உதவியை நீ கேட்டபடியே உனக்கு நிச்சயம் அனுப்பியும் வைப்பான். அன்பின் வடிவம் நம் கணபதி. யாருக்கும் நாம் உள்ளத்தால் தீங்கு நினைக்காமல் மென்மையோடு வாழ்ந்து சிறந்த வழியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது நாம் கேட்கும் அனைத்தும் இறைவனிடமிருந்து தானாக கிடைக்கும். ஒழுக்கத்தை கண்ணியமாக கடைபிடித்து கொண்டு வருகின்றாய். தினமும் காலையில் எழுந்தவுடன் என்னை நினைத்துக்கொள். உன்னுடைய மனதை சுத்தமாக இந்த கணபதிக்கு நீ அர்ப்பணம் செய். உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் நான் தானாக விலக்கி விடுவேன்.
இறைவனின் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை உன்னுடைய வாழ்விற்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் ஒவ்வொன்றாக கொண்டு வந்து சேர்க்கும். தாமதம் ஆகின்றது என்று கவலைப்படாதே. உன் வாழ்விற்கான நல்லதொரு தீர்வு உனக்கு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னை உணர்ந்து கொள்ள முடியாதவர்களால், உன்னை புரிந்து கொள்ள முடியாதவர்களால் உன்னுடைய வாழ்க்கைக்கு இன்பத்தை கொடுக்க முடியாது. மேலும் உன்னுடைய அன்பை புரிந்து கொண்டும் தெரிந்து கொண்டும் நடப்பவர்கள் உன்னுடைய வாழ்விற்கு தேவையான மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவர்களாக அமைகின்றார்கள். தேவையில்லாதவற்றில் நேரத்தை செலவிட்டு பிறரை நீ புரிந்து கொள்வதற்கும் பிறர் உன்னை புரிந்து கொள்வதற்கும் நேரத்தை பயன்படுத்தி மேலும் மேலும் சிக்கலில் சிக்கிக் கொள்ளாதே. புரிய வருவதும் தெரிய வருவதும் தானாக நிகழக்கூடிய நிகழ்வுகள் என்று காலத்திடம் அந்த வேலையை ஒப்படைத்துவிட்டு உன் வாழ்விற்கான விஷயங்களில் நீ கவனத்தை வை. எங்கே உன்னுடைய மனம் அதிக வலிகளை சந்திக்கின்றது என்று தெரிகின்றதோ அந்த இடத்திலிருந்து சற்று நீ விலகி நிற்க பழக வேண்டும். தினம் தினம் உன் மனதிற்குள் நீ எதை நினைத்து கொண்டிருக்கின்றாய், உன்னுடைய விருப்பங்கள் என்ன, எதற்காக பாடுபடுகின்றாய் என்று எனக்கு தெரிந்திருக்கின்றது. கஷ்டப்படாமல் எந்த ஒரு மனிதனும் சுகங்களை மட்டுமே அனுபவித்து வாழ்க்கையை கடந்து முடிப்பது இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் ரூபத்தில் யார் மூலமாகவோ கஷ்டங்களை அனுபவித்து கொண்டு கர்மாக்களை கடந்து வந்து பிறகு நிம்மதியை அடைகின்றான். துன்பத்தை நீ சந்திக்க நேரிட்டால் இறைவனின் துணை இருப்பதால் அந்த துன்பங்கள் தவிடுபொடி ஆகும் என்று நம்பி மனதை உன்னுடைய சூழ்நிலையை நீ இன்பமாக மாற்ற பழகிக்கொள். யாரிடமும் அனாவசியமாக தேவையில்லாமல் கோபப்பட்டு உன்னுடைய தரத்தை மதிப்பை நீ குறைத்து கொள்ளக்கூடாது. அதேபோல் ஒருவரின் மீது உனக்கு வெறுப்போ கோபமோ இருந்தால் அதை பிறரிடத்தில் காட்டி உன்னுடைய நன்மதிப்பை நீ குறைத்து கொள்ளாதே. எல்லா சூழ்நிலைகளிலும் நிதானம் என்கின்ற ஒன்றை நீ கடைபிடித்து செயல்படுத்து. சிந்தித்து செயல்பட தொடங்க வேண்டும். ஒரு முறை யோசித்தால் போதாது, ஒரு முறைக்கு பல முறை யோசித்து விட்டு பிறகு அந்த முடிவிலிருந்து பின்வாங்காமல் உறுதியாக இருந்து வலிமையாக உனக்கான வெற்றியை நீ காண வேண்டும். நொடிக்கு நொடி மனதை மாற்றிக்கொண்டு சிறு குழந்தை போல தேவையில்லாத விஷயங்களில் மனதை செலுத்தி புரிய வேண்டிய விஷயங்களை புரிந்து கொள்ளாமல், புரிந்தாலும் அதை செயல்படுத்த மறுத்து கொண்டு அப்பாவித்தனமான வாழ்க்கையை வாழ்கின்றாய். திடமான உறுதியான முடிவை எடுத்து அதிலிருந்து ஒரு பொழுதும் தளர்வடையாமல் அதே நம்பிக்கையோடு இறுதிவரை சென்று உனக்கான வெற்றியை நீ காண வேண்டும். பிறரிடம் கையேந்தாத சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன்.
உனக்கான வெற்றி மகுடத்தை நீ சூடும்படி உன் திறமைகளை நான் பெருக்கி கொடுப்பேன். உன் பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி இன்பமயமான வாழ்க்கையை நீ எப்பொழுதும் வாழ்வதற்கு தேவையான உதவிகள் தான் இப்பொழுது உனக்கு கிடைக்கப் போகின்றது. பிறரிடமிருந்து எப்பொழுதுமே உதவி கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் தவறானது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அதை மாற்ற ஏதேனும் ஒரு உதவி தேவைப்பட்டால் இறைவனிடம் கேட்டு அந்த உதவியை பெற்று உனக்கான வாழ்க்கையின் சூழலை மாற்றிக்கொள்ளலாம். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் உனக்கு நிறைய இருந்தும் உன்னால் அதற்கு ஈடு கொடுக்க முடியவில்லை என்கின்ற பொழுது கவலை அடைகின்றாய். பிறருக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய நிலைமை இந்த கணபதியின் அருளால் மாற்றி கொடுக்கப்படும். உன் கரங்களுக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து அதே கரங்களால் நீ பிறருக்கு கொடுத்து மகிழக்கூடிய விஷயமெல்லாம் இனி வரும் நாட்களில் நடக்கும். நீ செய்கின்ற தவறுகள் என்ன, உன் மீதான குறைகள் என்ன, குற்றங்கள் என்ன, உன் மனதின் பலவீனங்கள் என்ன, உன் செயல்கள் எதையெல்லாம் உன்னை உன்னை பாதிப்படைய செய்கின்றது என்று எல்லா விஷயங்களும் உனக்கு தெரிந்துதான் இருக்கின்றது. நான் சொல்லிதான் உனக்கு தெரிய வேண்டும் என்கின்ற நிலை உன் வாழ்க்கையில் இல்லை. எல்லாமே உனக்கு தெரிந்திருந்தும் அதில் மாற்றங்களை கொண்டு வராமல் இருக்கின்றாய். உன் வாழ்க்கையின் மீதான ஈடுபாடு உனக்கு குறைவாகி விட்டது. அந்த ஈடுபாடை இப்பொழுது நீ அதிகப்படுத்திக்கொள். உன்னுடைய விருப்பங்களும் உனக்கு தேவையான உதவிகளும் கிடைக்கப் போகின்றது. சுதந்திரமாக நீ வாழ்ந்து கௌரவமான வாழ்க்கையை நிச்சயம் வாழ்வாய். உன் கரங்கள் எதை தேடுகின்றதோ அது தானாக உன்னை வந்து சேரும். உன் மனதின் விருப்பங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறி உன் வாழ்விற்கு புது அர்த்தம் கிடைக்கும், புது பொலிவு கிடைக்கும். ஒளி தீபமாக நானே இருந்து உன் வாழ்க்கையை பிரகாசமடைய செய்வேன். பிறரிடம் கையேந்திய நிலை போய் உன்னால் பிறர் வாழக்கூடிய அளவிற்கு உன்னிடம் நிலைமை மாறும். தற்சமயம் நான் கொடுத்து அனுப்பியுள்ள உதவி உனக்கு மாபெரும் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பெற்று மகிழ்ந்து கொள். நல்லது நடக்கும்.